Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரி மாணவன் மதியழகன் டினோஜன் முதலிடத்தை பெற்று பொறியியல் பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் அகில இலங்கை மட்டத்தில் 47வது நிலையை பெற்று தென்மராட்சி மண்ணுக்கும் பாடசாலைக்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
நான் யாழ் மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரியின் அதிபர் திருமதி லலிதாமலர் முகுந்தன் கதைக்கின்றேன். எங்களுடைய கல்லூரியிலிருந்து கணித பிரிவின் காப்பத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய செல்வன் மதியழகன் டினோஜன் மாவட்ட மட்டத்தில் முதலாவது இடத்தையும் தேசிய மட்டத்தில் 47வது இடத்தினையும் பெற்றிருக்கின்றார். எங்களுடைய கல்லூரியினை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையிலே தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றிருந்தோம். அதைத் தொடர்ந்து கடந்த 2020ஆம் ஆண்டு உயர்தர உயிரியல் பிரிவிலே செல்வி கணேஸ்வரன் கவினா என்ற மாணவி மாவட்ட மட்டத்திலே, யாழ் மாவட்ட மட்டத்திலே உயிரியல் பிரிவிலே முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து 2-3 வருடங்களின் பின்னர் செல்வன் டினோஜன் அவர்கள் கணித பிரிவிலே முதலாம் இடத்தினை பெற்றிருப்பது எங்களுடைய கல்லூரிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உண்மையில் உயர்தர கணித விஞ்ஞான பிரிவுகள் ஆரம்பித்து இது 10வது பேட்சாக இவர்கள் இம்முறை பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். கலைப்பிரிவிலிருந்து 58 மாணவர்களும், கணித பிரிவிலிருந்து 9 மாணவர்களும், விஞ்ஞான பிரிவிலிருந்து 6 மாணவர்களும், மற்றும் வர்த்தக பிரிவிலிருந்து 13 மாணவர்களுமாக 86 மாணவர்கள் இம்முறை காப்பத்த உயர்தர பரீட்சையினை எழுதியிருந்தார்கள். இந்த மாணவர்களில் செல்வன் டினோஜன் 3A சித்தியினை பெற்றதென்கின்றார். அதனை விட கலைப்பிரிவிலிருந்து 10 மாணவர்கள் 3A சித்தியினை பெற்று மொத்தம் 11 மாணவர்கள் 3A தர சித்தியினை பெற்றிருக்கின்றார்கள். இது உண்மையில் இந்த கல்லூரியுடைய ஒரு சாதனை என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். 2026ஆம் ஆண்டு நூற்றாண்டு விழாவை கொண்டாட இருக்கின்ற இந்த கல்லூரிக்கு இந்த மாணவன் மிகவும் பெருமை சேர்த்திருக்கின்றார். இம்முறை நாங்கள் இந்த பெறுவரின்படி சுமார் 34 மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதியை பெறுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உண்மையில் இங்கே மிகச்சிறந்த ஆசிரியர் வளம் இருக்கின்றது. கணித விஞ்ஞான பிரிவிலே தொடர்ந்து மருத்துவத்துறைக்கும் மற்றும் பொறியியல் பீடத்திற்கும் மாணவர்கள் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை 5 மாணவர்கள் மருத்துவத்துறைக்கும் 4 மாணவர்கள் பொறியியல் துறைக்கும் இதுவரை சென்றிருக்கின்றார்கள்.
ஆகவே இந்த சாதனையை நிகழ்த்துவதற்கு ஏற்கனவே இருந்த அதிபர்கள் மற்றும் இந்த மாணவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் என பலரும் காரணகர்த்தாக்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த மாணவரை பற்றி நான் விசேடமாக கூறுவதாக இருந்தால் ரெண்டு முக்கிய விடயங்களை கூற வேண்டும். ஒன்று, அவர் செல்ஃப் ஸ்டடி, தானாகவே தேடி கற்பதில் உண்மையில் ஒரு சிறந்த மாணவராக இருந்தார். அடுத்த இரண்டாவது விடயத்தை நான் சொல்வதாக இருந்தால், அவர் பாடசாலையில் கற்றுக்கொண்டிருக்கும் பொழுதே ஏனைய மாணவர்களுக்கு கற்பித்தல் பணியையும் அவர் செய்திருக்கின்றார். ஓய்வு கிடைக்கின்ற நேரங்கள் அல்லது ஃப்ரீ பாட நேரங்களிலே தான் பிளாக் போர்டிலே எழுதி ஏனைய மாணவர்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றார். உண்மையில் இது ஒரு போற்றத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில் தான் எங்களுக்கு கணித பிரிவிலே தோற்றிய 9 மாணவர்களில் 7 மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதியினை பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சாதனையை நிலைநாட்டிய மதியழகன் டினோஜன் அவர்களுக்கு நம்முடைய கல்லூரி சமூகத்தின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். நான் மதியழகன் டினோயன். நடைபெற்று முடிந்த காப்பது உயர்தர பரீட்சையில் பௌதிக விஞ்ஞான பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதல் நிலையை பெற்றுள்ளேன். நான் எனது ஆரம்ப கல்வியை யாழ் மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப வித்தியாலயத்திலும், இடைநிலை மற்றும் உயர்நிலை கல்வியை யாழ் மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரியிலும் பெற்றேன். நான் சிறுவயது முதலே கணித பிரிவில் கணித பாடத்தில் எனக்கு ஆர்வம் இருந்தது. அதனால் தான் நான் உயர்தரத்திலும் கணித பிரிவை எனது விருப்பத்தின் அடிப்படையில் தெரிவு செய்தேன். பாடங்கள் எனக்கு உண்மையில் கற்பதற்கு விருப்பம். அதனால் தான் நான் அவற்றில் கூடிய ஆர்வத்துடன் அவற்றை கிரகித்து படித்து என்னால் இந்நிலையை அடைய முடிந்திருக்கின்றது. நான் இந்நிலைக்கு வருவதற்கு எனது பெற்றோர்கள், அம்மா, அப்பா, சகோதரர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், பாடசாலை நிர்வாகம், தனியார் கல்வி நிலைய ஆசிரியர்கள் அனைவரது பங்களிப்பும் உதவியும் பெரிய பங்கிருக்கின்றது அவர்களுக்கு. மற்றது நான் கல்வி நடவடிக்கையில் ஈடுபடும் போதே இது பாடப்பரப்பில் 100க்கு 75 வீதமான பாடப்பரப்பை அந்த இடத்திலேயே வைத்து கிரகித்து விளங்கிக் கொள்வேன். வீட்டில் படிப்பது அவ்வளவு குறைவென்று தான் சொல்ல வேண்டும். இப்போது கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு நான் ஏதாவது சொல்ல வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்கள் பல இடங்களுக்கு சென்று கல்வி பயில வேண்டும் என்று அவசியமில்லை. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் கல்வி பயின்றாலும் அதை விளங்கி கிரகித்து தெளிவாக விளங்கி படித்தால் அது போதுமானது. அனைவரும் சாதிக்க முடியும்.
கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்குள்ள என்னென்ன சவால்களை எதிர்கொண்டாங்க?
நான் கல்வி நான் இங்கிருந்து எனது பாடசாலை எனது வீட்டிற்கு அருகாமையில் தான் உள்ளது. அவர்கள் உண்மையில் எனது கல்வி நடவடிக்கைகளுக்கு பெரிய ஒத்துழைப்பு வழங்கினார்கள். தனியார் கல்வி நிலையம் நான் யாழ்ப்பாணம் நகரத்தில் சென்று கல்வி கற்றேன். அங்கு தினமும் பேருந்தில் சென்று வருவது, உணவு, போக்குவரத்து நடவடிக்கைகள் அனைத்தும் எனக்கு சிரமமாகத்தான் இருந்தது. அவற்றையும் நான் தாண்டி இடைவிடாது படித்து எனது இந்த குறிக்கோளை அடைந்திருக்கின்றேன். தொடர்ந்து நான் ஒரு செயற்கை நுண்ணறிவு பொறியியலாளர், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஜினியர் ஆக வருவதே எனது லட்சியம். அதை நான் நிச்சயம் அடைவேன் என்று உறுதி கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.